பாருப்பா, மஷ்ரூம்.
இதில் ஒன்றுமே இல்லை, வெறும் இதை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எண்ணெய், உப்பு, கடைசியாக கொஞ்சம் மிளகா பொடி போட்டு அழட்டி எடுத்துடணும்.
கோலம் சில்லி தூள்
நாங்கள் மிக்சர் மிளகா பொடி தான் போட்டோம், ட்ரை சில்லி போடல.
ம்
இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைல். ரெஸ்டாரண்ட்டில் கீ ஊற்றுவாங்க. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்தால் கீ போட்டுக்கலாம், நம்மளுக்கு இருந்தாலும் கீ பிடிக்கிறவங்க போட்டுக்கலாம். நெய் போட்டால் இன்னும் செம்ம ஃப்ளேவர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி, அதில் போடு.
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா,
ம் பவுலில் மாற்ற போகிறோம்.
சாப்பிட்றதுக்கு அளவாக எடுத்து இதில் சாப்பாடு சுட சாப்பாடு போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும். செஞ்சால் பிரியாணி செய்யணும். காளான் பிரியாணி கோயம்புத்தூரில் கேளான் பிரியாணின்னு கேளான் பிரியாணி அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
ம் ம்
செஞ்சால் காளான் பிரியாணி பண்ணிடணும். அப்படியும் இல்லையா, வெறும் உப்பு போட்டு வணக்கி நெய் விட்டு இந்த எண்ணெயில் செமையாக இருக்கும். இந்த எண்ணெயில் சாப்பாடு வாட்டி சாப்பிட்டா.
சரி, ஓகே, போதுமா?
ஓகே, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, ஆமாம், நீங்கள் எப்படி செய்வீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
எண்ணெய் பிடிக்கிறவங்க எண்ணெய் போட்டுக்குங்க, நெய் பிடிக்கிறவங்க நெய் போட்டுக்குங்க.
ஓகே, bye.
வெறும் மிளகா பொடி போடாமல் உப்பு மட்டும் போட்டாலும் நல்லாயிருக்கும்.
ஓகே, பாய்.
டேஸ்ட் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.